எல்லாருக்கும் வணக்கம். மீனம்ல பிறந்திருக்கவங்க மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றத வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். அதனால் இந்த பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு எல்லாமே நெகட்டிவாக சொல்லியிருக்காங்களே, எதுவும் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி தேவையில்லாத கவலைகள் அப்படின்றதெல்லாம் மனசில் ஏற்படுத்திக்காதீங்க. உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றத டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு அப்படின்றதெல்லாம். ஏன்னா ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் சில பலன்கள் தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது ஒன்றும் பெரிய அளவில் சொல்லிக்கிற அளவில் இல்லை தான். சில விஷயங்களில் வேணால் நீங்கள் நல்ல பலன்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். வேலைவாய்ப்பு விஷயங்களை சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா மனசில் கொஞ்சம் ஓரளவுக்காவது சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வருங்க. வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குன்னு சொல்லலாம். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்திலையோ இருந்துட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் வெளிநாட்டில் இருந்தோ இல்லை வெளி மாநிலத்தில் இருந்தோ எனக்கான நல்ல விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன், அவர் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அந்த ஒரு வெளிநாடு வெளி மாநிலங்கள் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும்னு சொல்லலாம். வேறு ஒன்றும் பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை தான். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விஷயங்களுமே கவனமாக தான் இருந்துக்கணும். அதுலேயும் இந்த மாதத்தை பொறுத்த வரையும் சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கலாமா, ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படும்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகம் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. எதுலையும் அவசரப்படாதீங்க. சொந்தமாக தொழில் தொடங்குறேன் அப்படின்ட்டு கடனை உடனே வாங்கிட்டு ஏதோ அப்புறம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி தான் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் நீங்களும் ஒரு முறைக்கு நாலு முறை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நல பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது இல்லை. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தாங்க செய்யும். அதுலேயும் அந்த ஒரு வேலைகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லார்கிட்டையுமே முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கோங்க. அதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஏன்னா முன் கோபம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கோபத்தை எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறீங்களோ அது உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மார்ச் மாதம் அப்படின்றது மீனமில் பிறந்திருக்க எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையுமே மாணவ மாணவிகள் உங்களுக்கு ரொம்ப மோசமாலாம் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இந்த படிப்பு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் இந்த ஞாபக மறதி ஏற்படுறது, அப்புறம் படிச்சுக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் எப்படிங்க இருக்கும், பண வரவுலாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா பணவரவு அப்படின்றது கிடைக்கும் தான், ஒன்றும் பெரிய அளவுலலாம் சொல்லிக்க முடியாது, கிடைக்கும் தான். ஆனால் செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா வரவுக்கு மீறின செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகும் இந்த மாதம் அப்படின்றது. அதனால் எல்லாருமே எல்லா விஷயங்கள்லையுமே கவனமாக இருந்துக்கோங்க. பொறுமையை கடைப்பிடிச்சிக்கோங்க. கோவப்படாதீங்க, எதுலேயும் அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு முதலீடு பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.